ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே திருவிழா வந்தாவே ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். அது மாதிரி தான் எங்களுக்கும் பக்கத்து ஊர் திருவிழாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 13 நாள் திருவிழாவுக்குமே நாங்களும் போயிருந்தோம். ஸோ நானும் எங்கள் வீட்டுக்காரங்க பாப்பா 3 பேருமே போயிருந்தோம். 13ஆம் திருவிழாவோட தான் வீடியோ எடுத்தேன். ஸோ அதில் தான் பார்த்திங்கன்னா பாப்பா என்னென்ன விளையாட்டுலாம் விளையாண்டா, அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பிடிச்ச விளையாட்டு சாமான் எல்லாமே நிறையா வாங்கினோம். அது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கொடுத்துட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாப்பா வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வாங்கின ஒரு பொருள். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா 2 விளையாட்டு பொருள் எடுத்திருந்தாங்க. எப்போதுமே பார்த்திங்கன்னா பாப்பா வந்து போச்சலெல்லாம் எப்போதுமே பொம்மை எடுத்துக்கிடுவாங்க. அது மாதிரி தான் இந்த வட்டமும் ஒரு புலி பொம்மை எடுத்துக்கிட்டாங்க. இந்த கொட்டு பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் ஒரு பையன் வந்து கொட்டு அடித்ததை பார்த்துட்டு எனக்கும் கொட்டு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா. ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடியே சரி நமக்கு திருவிழா அரைச்சல போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாப்பாட்ட சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி இந்த திருவிழாவோடு நாங்கள் வாங்கிட்டோம். இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 150 ரூபாய்க்கு இந்த பேக் ஒன்று வாங்கினேன். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா எனக்கு பேக்குன்னு நான் ஒன்றுமே வாங்கினது கிடையாது. சின்ன துறையில் வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ண இருப்போம்ல, கோல்டு ஷாப்பிங் பண்ணும்போது அண்ணியோட எங்கள் அண்ணிக்கு வந்து மேரேஜ் பண்ணும்போது தான் நான் வந்து அந்த சின்னத்துறை பேக் ஒன்று வாங்கியிருந்தேன். அதே தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதோட என் வீட்டுக்காரங்க பார்த்தாங்க, அதில் நேம் எல்லாமே இருந்துச்சு. ஸோ வெளியில் போச்சுலலாம் எப்போதுமே அந்த பேக் மட்டும் தானே கொண்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பேக் ஒன்று எனக்கு வாங்கி தந்தாங்க. இது 150 ரூபான்னு சொன்னாங்க. இந்த பேக்கு ஒர்த்தா என்னன்னு எனக்கு தெரியல. இதுக்கு வந்து இவ்வளோ ரேட் அதிகமாக இல்லை கம்மியான்னு எனக்கு தெரில. தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேக்கான ரேட் இது ஓகேன்னா ஓகேன்னு சொல். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக காரில் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. மீத 2 இருக்கிற குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா சுமி சிஸ்டரோட பிள்ளைங்க. ஸோ அவங்களும் இதில் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம பாப்பாவும் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வந்து திருவிழா இப்படி தான் என்ஜாயாக போச்சு. திருவிழாவில் கடவுள்கிட்டே வேணும் எனக்கு ஒரு வரமும் கிடச்சிது. எனக்கும் அது என்னங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Okay, bye friends.